மாடல் சன்ரூஃபோட வந்துருங்க.
நல்லா தரமாக இருக்கும் நம்ம ஆஃபீஸில்.
நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். அதுலேயும் நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்ங்க இது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வெஹிக்கிள்ங்க இது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா used cars எக்கச்சக்கமாக போட்டிருந்தோம். குறிப்பாக erode டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கன்சல்டிங் மேலே வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாள் நான் வெயிட் பண்ணி கிடைச்ச ஒரு கடைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நீங்கள் பின்னாடி பார்த்தாவே தெரியும், நாற்பதுலேருந்து ஐம்பது கார் ஒரே இடத்துல இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழையபாளையத்துலேருந்து திண்டல் போகிற வழியிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட கரெக்டான லொக்கேஷன் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லோ பட்ஜெட்டில் கார் வேணும்னாலும் இங்கே வாங்கிக்கலாம், ஹை பட்ஜெட்டில் கார் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு ப்ரீமியம் கார்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. என்னென்ன ரேட்டில் எந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், go cars Erode Perundurai ரோட்டில் கேடிஎம் ஷோரூம் பக்கத்தில் மகேந்திரா ஷோரூம் இப்போ நியூ ஓப்பன் ஆயிருக்கு. நம்ம ஆஃபீஸ் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடாக நீட்டாக குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் நாங்கள் வச்சிருக்கோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரையும் எல்லா கார்ஸும் அவைலபிள் இருக்குங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாங்கினாலும் சரி விற்கணும்னாலும் சரி நம்ம ஆஃபீஸ் நீங்கள் வாங்க, நல்லா தரமாக இருக்கும். நம்ம ஆஃபீஸில் நீங்கள் எங்கள் வண்டி பார்த்தா நீங்கள் விட மாட்டீங்க. செம்ம குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் வச்சிருக்கோம். லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
டஸ்டர் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எஃப்சியில் கரண்ட்டில் இருக்குங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட பேங்க் ஃபினான்ஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Innova Crysta G X two point eight வெஹிக்கிள்ங்க. Model ரெண்டாயிரத்தி பதினேழு, ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வெஹிக்கிள்ங்க இது. இது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Company service record vehicle, automatic டிரான்ஸ்மிஷனுங்க இந்த வெஹிக்கிள். எல் எஃப்சி இன்சூரன்ஸில் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. டாப் டாப் எண்ட் மாடலுங்க இது. இதுக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அதுலேயும் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, Z D I model, single owner கண்டிஷனில் இருக்குங்க. ஒன்று ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுங்க இது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதில் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. இது கோட் பண்ணுற பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்து, இன்ஸ் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. இது தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டீசல் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க இது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். அதுலேயும் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபினான்ஸ் வசதி நம்ம கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வேண்டிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பிளாக் கலர் கிடையாது இது, அதில் பீச் கலர். டீசல் வே வேரியன்ட் வெஹிக்கிளுங்க. இதுக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வண்டி ஈகோ. ஈகோ சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க இது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குங்க. பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, கம்மியாக எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர் ஒயிட் கலருங்க இது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இதையும் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தேவைப்படுற வெஹிக்கிளுங்க இது. Swift Dzire Z X I variant வெஹிக்கிளுங்க. Model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர், உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டனுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸு தாராளமாக எடுத்து ஓட்டலாங்க, அந்த மாதிரி வண்டிங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரிட்ஸ், சுசுகி ரிட்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஜெட்டிஐ வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வே டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. எஃப்சி இன்சூரன்ஸில் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபினான்ஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. V X model, top end model, சன்ரூஃபோட வந்துருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் எஃப்சியில் கரண்ட்டில் இருக்குங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். Bank finance and local finance வசதி நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸில் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. லோ கிலோமீட்டர் ஓன வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. ஒரே ஓனர் வெஹிக்கிளுங்க இது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். Bank finance and local finance வசதி நம்ம கிட்ட இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் விடிஐ. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. டீசல் வெஹிக்கிளுங்க இது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க. பார்க்கிங் சேல்ஸு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த எந்த வேரியண்ட்டு எந்த மாடலாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க, நேரில் பார்த்து உங்களுக்கு என்ன இது பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் விடிஐ மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வெர்னா, ஹூண்டாய் வெர்னாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எஃப்சியில் கரண்ட்டில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா செவன் சீட் வெஹிக்கிளுங்க. இந்த செவன் சீட்டுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா லுக்கே அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் செவன் சீட் வெஹிக்கிளுங்க. இந்த மாதிரி வண்டி நேம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா மொபிலியோ. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டாப் அண்ட் மாடலுங்க இது. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. வெறும் அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. எஃப்சி இன்சூரன்ஸில் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சுசுகி சியாஸ். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. தொண்ணூத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. நாங்கள் இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டேவியாங்க. ஒன் பாயிண்ட் நைன் டிடிஐ இன்ஜினோட வருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. விடிஐ வேரியன்ட்டுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க இது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த வண்டி வந்து எடுக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எஃப்சிலாம் கரண்ட்டில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட இருக்குங்க. இந்த பாடி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா குட் குட் வெஹிக்கிள் கண்டிஷனில் இருக்குங்க. இதுக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். அதுலேயும் நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க, உட்காந்து அனுசரித்து எடுத்துக்கலாம். இதுக்கும் நாங்கள் ஃபினான்ஸ் வசதி பண்ணித்தரோம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்குங்க இது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி பதினோரு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நாங்கள் இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம்.